இந்த வீடியோவில் பிசி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் ஆப்ஷன் சி 9 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் சி 9 வந்து காம்போசிட் நம்பர். மீதி மூணு ஆப்ஷனுமே பிரைம் நம்பர். பிரைம் நம்பர்னா டூ ஃபேக்டர்ஸ் தான் இருக்கும். இப்போ 13 பாருங்களே, அது வந்து ஒன் டேபிளில் வரும், அப்புறம் 13 டேபிளில் வரும். ரெண்டு ஃபேக்டர் தான் இருக்கு. லெவல் பாருங்க, ஒன் டேபிளில் வரும். லெவலுங்கிற நம்பர் லெவல் டேபிளில் வரும். வேற எந்த டேபிள்லையுமே லெவல் வராது. டூ ஃபேக்டர்ஸ் தான் இருக்கு. அதே மாதிரியே செவனும் பாருங்க, ஒன் டேபிளில் வரும், செவன் டேபிளில் வரும். வேற எந்த டேபிள்லையுமே செவன் வராது. ஸோ அது பிரைம் நம்பர், ரெண்டு ஃபேக்டர் தான் இருக்கு. ஸோ ரெண்டுக்கு மேலே மோர் தேன் டூ ஃபேக்டர் இருந்துச்சு அப்படின்னா அது காம்போசிட் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். நைன் பாருங்க, ஒன் டேபிளில் வரும், த்ரீ டேபிளில் வரும், நைன் டேபிளில் வரும். மோர் தேன் டூ ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஓகேவா? மொத்தம் த்ரீ ஃபேக்டர் இருக்கு, மோர் தேன் டூ ஃபேக்டர். ஸோ அதை காம்போசிட் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் இந்த நாலு நம்பரில் ஆட் ஒன் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 9 தான் கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.